லலித் குகன் අතුරුදන් වීමේ නඩුවේ සාක්ෂි දීමට ගෝඨාභය ලෑස්ති என்பதாக மௌபிம பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் அத லங்காதீப போன்ற பத்திரிகைகளும் இது தொடர்பான பிரதான தகவலை கொண்டு வந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். லலித் குகன் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இவர்கள் காணாமலாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்கு தயார் என்பதாக கோட்டாபய ராஜபக்ஷ அறிவித்திருக்கிறார். அரசியல் செயற்பாட்டாளர்களாக லலித் குகன் ஆகியோர் கடந்த 2011ஆம் ஆண்டு கடத்திச் சென்று காணாமலாக்கிய விவகாரம் தொடர்பில் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெறும் ஆட்கொணர்வு மனு தொடர்பில் தாம் சாட்சியம் வழங்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ உயர் நீதிமன்றத்துக்கு இவ்வாறு அறிவித்திருக்கிறார் என்பதுவே இந்த முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. இது தொடர்பில் கோட்டாபய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிற கருத்து என்ன என்பதை பற்றியும் நாங்கள் பார்க்கலாம். இந்த விடயம் தொடர்பில் மேன்முறையீட்டு மனு நேற்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வா இதனை அறிவித்திருக்கிறார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகிய மூவரடங்கிய குழாம் அவர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. எனினும் பாதுகாப்பு காரணங்களுக்காக தனது சேவை பெறுநருக்கு யாழ் நீதிமன்றத்துக்கு சென்று சாட்சியம் அளிப்பது கடினம் எனவும் அது தொடர்பில் கொழும்பு நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி இவ்வாறு கூறியிருக்கிறார். இந்த கோரிக்கையை இன்றிலிருந்து, அதாவது நேற்றிலிருந்து 4 வாரங்களுக்குள் யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து உரிய உத்தரவுகளை பெற நடவடிக்கை எடுக்குமாறு மூவரடங்கிய நீதியரசர் குழாம் ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வாவுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தனது சேவை பெறுநர் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதால் இந்த வழக்கின் விசாரணைகளை நிறைவுறுத்துமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி நீதியரசர் குழாமிடம் கோரிக்கை விடுத்தார். இதன்போது மனுதாரர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டோர் சார்பில் மன்றில் ஆஜரான சட்டத்தரணி துவான் போபகேவ இதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறார். இதற்கமைய இந்த மேன்முறையீட்டு மனுவின் விசாரணையை முடிவுக்கு கொண்டுவர உயர்நீதிமன்றம் முடிவு செய்திருக்கிறது. 2011ஆம் ஆண்டு 2 மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தம் ஆகியோர் காணாமல் போனது தொடர்பாக யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பாக சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அப்போதைய பாதுகாப்பு செயலராக இருந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றம் அறிவித்தல் அனுப்பியிருந்தது. இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்கள் காரணமாக தன்னால் யாழ்ப்பாணத்துக்கு செல்ல முடியாது எனவும் அழைப்பாணையை ரத்து செய்யவும் கோரி கோட்டாபய ராஜபக்ச சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனுவை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் அப்போதைய தலைமை நீதிபதி HMD Nawaz மற்றும் சோபித்த ராஜகருணா ஆகியோர் அடங்கிய நீதிபதி குழாம் கடந்த 2020 நவம்பர் 24ஆம் தேதி யாழ் நீதிமன்றத்தில் அறிவித்தலை ரத்து செய்திருந்தது. இதற்கு எதிராக ஆட்கொணர்வு மனுவை மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை சவாலுக்குட்படுத்தி மேன்முறையீடு செய்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பான மனுவை நேற்று விசாரணைக்கு இவ்வாறு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே சாட்சியம் அளிக்கலாம், அதுவும் கொழும்பில் என்பதாக முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.